நமக்கெல்லாம் தெரியும், ஏதாவது ஒரு நல்லது பண்ணால் நம்ம தான் டீச்சர்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Encourage பண்ணி, நான்லாம் பார்த்துருக்கேன், நீங்கள் எப்படின்னு தெரியல, கங்க்ராச்சுலேஷன், இன்னும் நீங்கள் நல்லா பண்ணுங்க ஏதாவது சாதிச்சா. ஆனால் எங்கள் காலேஜ் டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கங்க்ராச்சுலேஷன் பண்ணுறாங்க சீரியஸாகவே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருநங்கைகள் மக்களால் குழந்தைகள் பெற்றுக்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனால் நான் செல்கிற ஒவ்வொரு வகுப்பறையில் இருக்கிற மாணவர்களையும் எனது சொந்த குழந்தைகளாக தான் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஒருவேளை நான் உண்மையாலுமே குழந்தை பெற்று அது சின்ன சின்ன தப்பு பண்ணால் நான் நேராக போய் அடிச்சிருக்க மாட்டேன் இல்லையா? யாருமே அடிக்க எந்த தாய்க்கும் தோணாது. அந்த மாதிரி அவங்களுடைய பாவனைக்கு சென்று அவங்களுக்கு என்ன வாரியா எப்படிலாம் நடத்தினா புரியுன்றதுக்காக என்னை ஒரு ஒரு நாளும் நான் வந்து செ செதுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்றது தான் உண்மை. நான் இந்த டீச்சிங் ஃபீல்ட்லேருந்து இவ்வளோ மீடியாஸில் பேசிட்டு இருந்தாலும் என்னுடைய படிப்புக்கு, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் டீச் பண்ணுறதுக்காக நிறைய நேரங்களை ஒதுக்கி அவங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுடைய தன்மைகளுக்கு என்னை மாற்றி கொண்டு, அதாவது ஒரு தாயாக என் பிள்ளைக்கு நான் என்ன செய்ய முடியுமோ, எந்த தாயும் தன் குழந்தை வந்து ஒரு கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ என்னுடைய வகுப்பறையில் இருக்கிற ஒரு ஒரு மாணவர்களையும் நான் குழந்தையா நினைக்கிறேன்னும் போது அவங்களுக்கு நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன்றதே உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.